கடலூர் சுற்றுவட்டாரத்தில் கடந்த ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மழை வெளுத்து வாங்கி வருகிறது. விவரங்களை நமது செய்தியாளர் பிரேம் வழங்க கேட்கலாம். பிரேம், கடலூரில் மழை பொழிவு எப்படி உள்ளது, விவரங்கள்?
மோனிஷா, இந்த ditwah புயல் காரணமாக தற்போது தனது ஆட்டத்தை துவங்கி இருக்கிறது என்று குறிப்பிடலாம். குறிப்பாக சென்னையிலிருந்து சுமார் 450 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அந்த புயலானது அதன் தாக்கம் என்பது கடலூரில் தற்போது அதிகரித்து வருகிறது. குறிப்பாக கடலூர் மாவட்டத்தில் மதியம் 3 மணியிலிருந்து கனமழை என்பது வெளுத்து வாங்கி பெய்து வருகிறது. மாவட்டத்தின் அனைத்து பகுதியுமே கனமழை என்பது காற்றுடன் கூடிய கனமழை என்பது பெய்து வருவதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை என்பது கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் கடலின் சீற்றமும் வழக்கத்தை விட அதிக அளவில் கொந்தளிப்புடன் காணப்படுகிறது. கடற்கரையோரம் அதிக காற்று வீசுவதால் தற்போது மீனவர்கள் வீட்டிலேயே முடங்கியிருக்கிறார்கள். நாம் பார்க்கக்கூடிய காட்சிகளே தெரிகிறது. 8 அடியிலிருந்து 10 அடி வரை இந்த கடற்கரையில் கனமழையும் மற்றும் அலையின் சீற்றமும் காணப்படுவதால் தற்போது இந்த புயலின் தாக்கம் என்பது தனது ஆட்டத்தை துவங்கி இருக்கிறது. தொடர்ச்சியாக இடைவிடாமல் பெய்து வரும் கனமழையை எதிர்கொள்வதற்காக மாவட்ட நிர்வாகம் அனைத்து துறை அதிகாரிகளும் துரிதப்படுத்திருக்கிறது. குறிப்பாக புயல் பாதுகாப்பு மையங்கள் தயார் நிலையில் இருப்பதாகவும் மாநகராட்சி, ஊராட்சி அனைத்து இடங்களிலும் தங்கும் முகாம்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக மாவட்ட ஆட்சியர் தெரிவிக்கிறார். தொடர்ந்து இந்த கனமழையின் காரணமாக மக்கள் யாரும் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம். ஏனென்றால் காற்றின் வேகம் என்பது 60 கிலோமீட்டர் 80 கிலோமீட்டர் வேகத்திற்கு காற்று வீசக்கூடும். எனவே மரங்கள் ஆங்காங்கே விழக்கூடிய நிலை ஏற்படும். எனவே மக்கள் வீட்டிலேயே தங்க வேண்டும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக மின்சாரம் இல்லை என்றால் உடனடியாக தகவல் புகார் எண்களுக்கு தகவல் தெரிவித்தால் அந்தந்த பகுதியில் உடனடியாக சீரமைப்பு பணிகள் செய்யப்படும் எனவும் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்திருக்கிறார். மோனிஷா.
பிரேம், கடலூர் மாவட்டத்துக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் அங்கு என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எல்லாம் எடுக்கப்பட்டிருக்கிறது?
நிச்சயமாக மோனிஷா, கடலூர் மாவட்டம் என்பது தொடர்ந்து இயற்கை சீற்றத்தாலும் கடுமையான மழை வெள்ளத்தாலும் தொடர்ச்சியாக பாதிக்கக்கூடிய மாவட்டம். ஏனென்றால் இந்த ஆறுகள் ஒரு தென்பெண்ணை, கெடிலம் மற்றும் வெள்ளாறு, பரவனாறு, கொள்ளிடம் என அனைத்து ஆறுகளும் ஓடுகிறது. பல்வேறு மாவட்டங்கள் பெய்யக்கூடிய நீரானதும் தற்போது இங்கே வருகின்றன. கடலூர் மாவட்டம் தொடர்ந்து அதிக வெள்ளத்தாலும் பாதிக்கக்கூடிய மாவட்டம். தொடர்ந்து இப்ப பெய்து வரக்கூடிய கனமழை என்பது தற்போது மாவட்ட நிர்வாகம் சார்பில் 1,50,000 பேர் தங்கும் முகாம்கள் தற்போது தற்காலிக முகாம்கள் என்பது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. புயல் பாதுகாப்பு மையங்களிலும் பொதுமக்கள் தங்க வைப்பதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. கடந்த காலங்களில் ஏற்பட்ட பாதிப்புகள் ஏற்பட்ட தாழ்வான பகுதிகளை கண்டறிந்து அங்கு அதிகாரிகளை, வட்டாட்சியர் தலைமையில் அதிகாரிகளை முகாமிட்டு தொடர்ச்சியாக அங்கு தண்ணீர் தேங்கி வந்தால் உடனடியாக மக்களை பாதுகாப்பு இடங்களுக்கு தங்க வைப்பதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அரசு மருத்துவமனையில் சுமார் 2053 கர்ப்பிணி பெண்கள் மூலம் அடுத்த வாரம் வந்துட்டு பிரசவத்திற்கு உள்ள நிலையில் அவர்களுக்கு போதிய பாதுகாப்புகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அனைத்து துறை அதிகாரிகளும் தயாரில் இருக்கிறார்கள். மேலும் மருத்துவர்கள் 24 மணி நேரமும் அரசு மருத்துவமனையில் இருக்க வேண்டும் ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். தொடர்ந்து மாவட்ட வேளாண் துறை அமைச்சரும் தொடர்ந்து இங்க இருக்கக்கூடிய கண்காணிப்பு அதிகாரிகள் மாவட்ட ஆட்சியர் தொடர்ந்து இங்கே கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் முகாமிட்டு தொடர்ந்து எங்கெங்கே பாதிப்புகள் ஏற்படும், மழைகள் எங்கெங்கே விழும் என தொடர்ந்து புகார் வந்தவுடன் உடனடியாக நடவடிக்கை ஏற்பட்டிருக்காங்க. அனைத்து துறை அதிகாரிகளும் தற்போது முடக்கியிருக்கிறார்கள். விடுப்பு யாரும் எடுக்கக்கூடாது என்ற மாவட்ட ஆட்சியர் தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து அனைத்து துறை அதிகாரிகளும் BO முதல் மற்றும் வட்டாட்சியர்கள் வரை DRO, RTO என அனைவருமே தற்போது புயலை எதிர்கொள்வதற்காக அனைத்து துறை அதிகாரிகளும் தயார் நிலையில் இருப்பதாக மாவட்ட ஆட்சியர் தெரிவித்திருக்கிறார். மனுஷன்.
விரிவான தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி பிரேம். சென்னையை அடுத்த தாம்பரம் சுற்றுவட்டாரத்தில் மழை பெய்து வருகிறது. விவரங்களை நமது செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், தாம்பரத்தில் மழைப்பொழிவு எப்படி உள்ளது, விவரங்கள்?
அதாவது மோனிஷா, சென்னை மற்றும் புறநகர் பகுதியான ஆலந்தூர் விமான நிலையம், பல்லாவரம், குரோம்பேட், தாம்பரம், முடிச்சூர், வண்டலூர் அதன் சுற்றுவட்டார பகுதியில் காலையிலிருந்தே மேகமூட்டத்துடன் காணப்பட்டு சாரல் மழையானது பெய்து வந்தது. இந்த நிலையில் தற்போது தொடர்ந்து காற்றுடன் கூடிய கனமழையானது பெய்து வருகிறது. குறிப்பாக தாம்பரம் அதன் சுற்றுவட்டார பகுதியில் வசித்து வரும் பொதுமக்கள் சென்னையில் பணிபுரிந்து வருவதால் பணி முடித்துவிட்டு சென்னை திரும்பும் பொதுமக்கள் மழையில் நனைந்தவாறு அவதிப்பட்டு சென்னை வீடு திரும்பக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படுது. குறிப்பாக அதிகப்படியான வாகனங்கள் சென்னையிலிருந்து தாம்பரம் நோக்கி வருவதால் தாம்பரம் GST சாலையில் போக்குவரத்து பாதிப்பானது ஏற்பட்டு வருகிறது. குறிப்பாக அந்த போக்குவரத்தை சீர் செய்யும் கொட்டும் மழை என்றும் பாராமல் போக்குவரத்து போலீசார் மற்றும் சட்ட ஒழுங்கு போலீசார் போக்குவரத்தை சீர் செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மோனிஷா.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி சுரேஷ். சென்னை OMR சாலை உள்ளிட்ட இடங்களில் மழை பெய்து வருகிறது. விவரங்களை நமது செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வினோத், OMR சாலையில் மழைப்பொழிவு எப்படி உள்ளது, விவரங்கள்?
மோனிஷா, ditwah புயல் காரணமாக சென்னை OMR சாலை, சோழிங்கநல்லூர், செம்மஞ்சேரி, துரைப்பாக்கம், பெருமுடி உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் திடீரென கனமழை பெய்தது. தொடர்ந்து விட்டு விட்டு மழையானது பெய்து வருகின்றன. இதேபோல் சென்னை கிழக்கு கடற்கரை சாலை நீலாங்கரை, பனையூர், கொட்டிவாக்கம், பாலவாக்கம், ஈஞ்சம்பாக்கம் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளிலும் அதேபோல் புறநகர் பகுதிகளான மேடவாக்கம், பள்ளிக்கரணை, ஒட்டியம்பாக்கம், சித்தலப்பாக்கம் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் மழையானது பெய்து வருகின்றன. இன்று இரவு முதல் அதிக கனமழை இருக்கும் என்று அறிவிப்பு வந்த நிலையில் தற்பொழுது இந்த OMR ECR சாலைகளில் மழைப்பொழிவான
வினோத், OMR சாலையில் எங்கேனும் மழை நீர் தேங்கி உள்ளதா?
நிச்சயமாக சுமார் அரை மணி நேரம் பெய்த மழைக்கே சில இடங்களில் மழை நீரானது தேங்கி நிற்கின்றன. இந்த OMR சாலை பொறுத்தவரை மெட்ரோ ரயில் பணிகளானது நடைபெற்று வருகின்றன. இந்த நேரத்தில் சாலைகளாக குறுகலாக்கப்பட்ட நிலையில் இந்த எப்பொழுது மழை பெய்தாலும் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு அதிக கனமழை பெய்தால் இந்த பகுதியில் குளம்போல் காட்சியளிக்கும், கண்ணு கெட்டிய தூரம் வரை மழைநீராக காட்சியளிக்கும். இந்த OMR சாலையில் வாகனங்கள் செல்ல முடியாத அளவிற்கு இந்த பிரதான சாலையில் மழைநீர் சுமார் ஒரு அடிக்கு மேல் நின்று வாகன ஓட்டிகளுக்கு இடையூறு ஏற்படும். அந்த வகையில் தற்போது லேசான மழைக்கு அரை மணி நேரம் பெய்த மழைக்கு பல்வேறு இடங்களில் சாலையில் மழைநீரான தேங்கி நிற்கின்றன. இரவு முழுவதும் மழையானது தொடர்ந்து கனமழை பெய்து வந்தால் இந்த OMR சாலை தண்ணீர் காட்சிகளாக காட்சியளிக்கும்.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி வினோத். தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, ditwah புயல் தொடர்பாக செல்போன் குறுஞ்செய்தி மூலம் தமிழ்நாடு அரசு மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் அபினேஷ். அபினேஷ், விவரங்கள்.
குறிப்பாக முன்னதாக ditwah புயல் முன் எச்சரிக்கை நடவடிக்கை தொடர்பாக தமிழ்நாடு அரசுடன் மத்திய உள்துறை அமைச்சக அதிகாரிகளுடன் ஆலோசனை என்பது தலைமைச் செயலகத்தில் நடைபெற்று வருகிறது. தமிழ்நாடு அரசின் சார்பில் உள்துறை செயலாளர், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அதிகாரிகள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறாங்க. தொடர்ந்து
இந்த புயலை எதிர்கொள்ளவும் புயலை எதிர்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் மீட்பு பணிகள் குறித்தும் இந்த ஆலோசனை என்பது நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில தமிழ்நாடு அரசினுடைய வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் ditwah புயல் காரணமாக மாவட்ட நிர்வாகம் அந்தந்த பகுதிகளுக்கு செல்போன் மூலம் குறுஞ்செய்தி என்பது பொதுமக்களுக்கு அனுப்பப்படுகிறது. TNSDMA என்கிற அந்த எண்ணிலிருந்து பொதுமக்களுக்கு ditwah புயல் காரணமாக கனமழை பெய்யக்கூடும் என்பதால் தாழ்வான பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லவும், பொதுமக்களை பலவீனமான கட்டிடங்கள், மரங்களுக்கு கீழே நிற்க வேண்டாம் என்கிற அறிவுரை வழங்கக்கூடிய அந்த குறுஞ்செய்தி என்பது தமிழ்நாடு அரசுடைய வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் பொதுமக்களுக்கு குறுஞ்செய்தியாக அனுப்பப்படுகிறது. தொடர்ந்து தமிழ்நாடு அரசு மாநிலம் முழுவதும் இந்த புயலை எதிர்கொள்ளக்கூடிய முன் எச்சரிக்கை நடவடிக்கைகளை தொடர்ந்து கண்காணித்து மற்றும் தீவிரப்படுத்தி வருகிறது. மோனிஷா,
அபினேஷ், தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்கள்ல கனமழையும் மிக கனமழையும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கு. நாளை தமிழ்நாட்டில் புயல் வந்து சென்னை நோக்கி வருது. இதை பற்றி தமிழ்நாடு அரசு மத்திய அரசிடம் ஏதேனும் தெரிவித்திருக்கிறதா?
இந்த ditwah புயலை எதிர்கொள்ள ஏற்கனவே கூடுதலாக 10 தேசிய பேரிடர் மீட்பு படையினர் தமிழ்நாடு அரசு சார்பில் கேட்கப்பட்டிருந்தது. அந்த கோரிக்கை தற்போது கூடுதலாக ஏற்கனவே SDRF, NDRF சொல்லக்கூடிய மாநில பேரிடர் மீட்பு படையினரும் அதே போல தேசிய மீட்பு படையினரும் 28 குழுக்கள் தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறாங்க. கூடுதலாக இந்த புயலை எதிர்கொள்ள 10 பேரிடர் குழுக்கள் கேட்கப்பட்டிருக்கிறாங்க. அவர்களும் இன்றைக்கு குஜராத் மற்றும் வதோதரா ஆகிய பகுதியிலிருந்து சென்னை வந்து இறங்கக்கூடிய நிலையில கூடுதலாக ஏதேனும் வெள்ளப்பெருக்கோ அல்லது நிலச்சரிவு போன்ற பாதிப்பு ஏற்பட்டால் பொதுமக்களை மீட்பதற்கான உரிய உபகரணங்கள், குறிப்பாக ஹெலிகாப்டர் உள்ளிட்ட வசதிகள்லாம் குறித்தும் இன்றைக்கு மத்திய அரசிடம் கேட்க திட்டமிட்டிருக்கிறாங்க. தொடர்ந்து இந்த நிலைமை என்பது தற்போது கட்டுக்குள் இருப்பதனால் இந்த புயலினுடைய வேகம், அதனுடைய தாக்கம் குறித்து எடுத்துரைப்பாங்க. அவ்வப்போது தொடர்ந்து மத்திய அரசிடம் தொடர்ந்து எடுத்து.